ஒரு அரசியல் பண்ணுகிறவன், ஒரு அயோக்கியன், ஒரு துன்மார்க்கன், திருச்சபையின் பெயரை வைத்து லஞ்சம் வாங்குகிறவன் இந்த திருச்சபைக்கு வேண்டாம்.
சொன்னா கேட்க மாட்டான், போய் போய் தகராறு பண்ணான்.
அருமனை ஸ்டீபன் அப்படின்னா உலக புகழ் பெற்றுட்டார் அவரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து ஒரு தர என்ன நல்லவன்னு நீங்க நினைச்சா அது நீங்க தான் குற்றவாளி.
ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர்.
ஸ்டீபன் தற்போது புதிய வழக்கில் சிக்கியுள்ளார். அவர் மீது பாலியல் வன்புணர்வு புகார் பதிவானது.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே தங்களை பெரிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிற அநேக மக்களுக்கு போதிக்கும் போது கடவுளை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் இப்படி போதிக்கிற இந்த ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் யாரை நம்புகிறார்கள்? தங்களுடைய காரியமாவதற்காக பணக்காரர்களையும் ரவுடிகளையும் தங்கள் வசமாக சேர்த்து வைத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்த மோகன் சி லாசரஸை எடுத்துக்கொள்வோம். மோகன் சி லாசரஸ் பேசும்போது சிஎஸ்ஐ சபையில அரசியல் நடக்கிறது, அவர்களெல்லாம் மோசமானவர்கள் என்கிறது போல பேசுகிறார்.
அனனியாவை சப்பீராள் விழுந்து செத்தார்கள். அப்பொழுது திருச்சபையிலே கர்த்தர் குறித்த பயம் உண்டாயிற்று. ஒரு அரசியல் பண்ணுகிறவன், ஒரு அயோக்கியன், ஒரு துன்மார்க்கன், திருச்சபையின் பெயரை வைத்து லஞ்சம் வாங்குகிறவன் இந்த திருச்சபைக்கு வேண்டாம்.
ஆமா, கடவுளை வைத்து அரசியல் செய்வது, பணம் சம்பாதிப்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவது தவறுதான். ஆனால் அப்படி பேசுகின்ற இந்த நபர் எப்படிப்பட்ட நபர்களோடு இணைந்து பயணிக்கிறார் தெரியுமா? இங்க பாருங்க, விமானத்திலே போகும்போது யாரோடு ஒருமித்து போகிறார்? இந்த ஒரு ரவுடி, ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நபர்கள். சரி, இது ஒருவேளை ஏர்போர்ட்லேயே எதேச்சையாக போட்டோ எடுத்திருக்கலாம், மற்றபடி அவர்களுக்கு விட எந்த நெருக்கமும் கிடையாது என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். சரி, அதை விடுவோம். மோகன் சி லாசரஸ் உபச்சாரம், போதை, அரசியல், சிஎஸ்ஐ அரசியல், இதற்கு எதிராக எல்லாம் பேசியிருக்கிறார்களா? அந்த வரிசையிலே அரசியல் சிஎஸ்ஐ அரசியல் செய்யக்கூடிய போதை வஸ்துக்களை விற்கக்கூடிய பட்டணம்பொடி, டிஎஸ் பட்டணம்பொடி ஓனர், அவர்களோடு மோகன் சி தொடர்பு இருக்கிறது. எதற்கு? அந்த போதை வஸ்துவில் சம்பாதித்த பணம் காணிக்கையாக இவருக்கு பெறப்படுகிறது. அதனால் அந்த வீட்டிலே ஒரு துக்க நிகழ்வுக்கு செல்லும் போது அவர்களை உயர்த்தி பேசுகிறார்.
சாரைய வியாபாரம் பண்ணி சாரைய ஃபேக்டரி நடத்தி வருகிற பணம் அது ஒரு சபிக்கப்பட்ட பணம், அது ஆசீர்வாதம் இல்லை என்பதை அதை நடத்துறவங்க உணர.
சென்னை தண்டையார்பேட்டை சாஸ்திரி நகரை சேர்ந்தவர் ஜெய்சிங். இவர் மூக்குப்பொடி கம்பெனி நடத்தி வருகிறார். அதாவது தமிழகம் முழுவதும் தன் தொழிலை வந்து விரிவாக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகம் எங்கும் டீலர்கள் நியமித்து தன் விற்பனையை வந்து செய்து வருகிறார்.
எப்படி வந்து புகையிலை கெடுதலோ, எப்படி வந்துட்டு குடிக்கிறது கெடுதலோ, அதே மாதிரி மூக்கு பொடிக்கு அது நிச்சயமா உங்க நுரையீரல டெபாசிட் ஆகி புற்றுநோய் வரும்.
இந்த சாரைய ஃபேக்டரி நடத்தி கோடி கோடியா சம்பாதிக்கிறவுடைய ஆசீர்வாதம் எல்லாம் பிடுங்கப்பட்டு போகணும். இது ஒரு சாப பணம், இது ஒரு சாப பணம்.
டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் கூட்டு பெருங்காயம் என டிஎஸ் குரூப்ஸ் நிறுவனங்களை தொடங்கி முன்னணி தொழிலதிபராக திகழ்ந்தார். டிஎஸ் குரூப்ஸ் நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை.
ரொம்ப அமைதியானவர்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல இருதயம் உள்ளவர்கள். இது ஒரு சாப பணம்.
மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்திலே அருமனை பகுதியிலே ஸ்டீபன் என்று கேடு கெட்ட நபர் இருக்கிறார். கிறிஸ்தவத்தை வைத்து மத அரசியல் செய்து கொண்டிருக்கிறவன் அருமனை ஸ்டீபன் எப்படிப்பட்ட ரவுடி தெரியுமா? இன்றைக்கு யூடியூப்ல நான் தான் பெரிய ரவுடி போல தன்னை காட்டிக்கொள்ளுகிறார் அல்லவா சார்லஸ் ஜே. அவனை பயப்படத்தக்க விதத்திலே தன் பக்கத்திலே அமர வைத்து இந்த அருமனை ஸ்டீபன் பேசிக் கொண்டிருந்தான். இந்த அந்த சார்லஸ் ஜே இந்த அருமனை ஸ்டீபன் பக்கத்திலே உட்கார்ந்து பயந்து கொண்டிருக்கிறான்.
நீங்க கொஞ்சம் காட்டினா உங்க கூட ஆயிரம் காட்டுற குரூப்ல தான் நாங்களும் இருக்கிறோம்.
எல்லாரையும் விட்டுட்டேன். நீங்க இப்ப லாஸ்டா ஆமா
ஆஹ் நீங்க வந்து பகிரங்கமா அண்ணா நீங்க என்ன மன்னிச்சுக்கிடுங்க அண்ணன்ட்டே சொல்லுங்க, அண்ணன் சொல்லிட்டு மன்னிச்சுக்கிடுங்க. ஆஹ்
மோகன் சி லாசரஸ் அண்ணே, நீங்க அண்ணன் கிடையாது, என்னோட அப்பா.
ஆஹ்.
அந்த அளவிற்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு ஒருவன், கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒரு மத சண்டையை மூட்டிவிட்டுக்கூடிய ஒருவன் அருமனை ஸ்டீபன் என்கின்ற ஒருவன். இவன் எதை கிறிஸ்தவத்தின் பெருமையாக நினைக்கிறான் என்று சொன்னால், கிறிஸ்துமஸ் நிகழ் நாட்கள் வரும்போது கோடிக்கணக்கிலே பணம் செலவு செய்து தங்களுடைய செல்வாக்கை நிரூபிப்பதுதான் கிறிஸ்தவத்தின் பெருமையாக நினைத்து காட்டிக் கொள்கிறவன். அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தமிழ்நாட்டு அளவில் இல்லை, இந்திய அளவிலே பிரபலங்களை அங்கே அழைத்துக் கொண்டிருவான். மு க ஸ்டாலின் வந்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார், கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் வரவழைக்கப்பட்டிருக்கிறார், ஜெயலலிதா வந்திருக்கிறார். இப்படி தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்காக அரசியல்வாதிகளை அழைத்துக் கொண்டு வந்து பெருமை வீசுவான். அங்கே சினிமா கலை நிகழ்ச்சிகளை நடத்தி இதுதான் கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் விழா என்று சொல்லி காட்டிக்கொள்ளுகிற ஒருத்தன். இவன் பெரும் பணக்காரன், ரவுடித்தனம் செய்யக்கூடிய ஒருவன். சிஎஸ்ஐ அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்லி கோபமாக பேசினதை மோகன் சி லாசரஸ்.
இன்றைக்கு நான் இயேசுவின் நாமத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேலும் திருச்சபைக்குள்ள அரசியல் பண்ணுகிறவர்கள், லஞ்சம் வாங்குகிறவருடைய வீடுகளுக்குள்ளே தேவனுடைய பட்டயம் பிரவேசிக்கும். அந்த குடும்பங்கள் நிர்மூலமாகி போகும். அந்த சந்ததி சாபத்திற்குள்ளாகிவிடும். இயேசுவின் நாமத்தில் நான் அதை சொல்லுகிறேன்.
சிஎஸ்ஐ அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்லி கோபமாக பேசினதை மோகன் சி லாசரஸ். இப்படி கிறிஸ்தவத்தை வைத்துக் கொண்டு குமரி மாவட்டத்திலே அரசியல் செய்து பிழைக்கின்ற இந்த அருமனை ஸ்டீவனை எப்படி புகழ்ந்து பேசுகிறார் என்று பாருங்கள்.
ஸ்டீபன் பிரதர் வந்து அருமனை ஸ்டீபன் அப்படின்னா உலக புகழ் பெற்றுட்டார். அவர் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அருமனை ஸ்டீபன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக ஒரு பெண்ணை
அருமனை கிறிஸ்தவ இயக்க செயலாளருமான ஸ்டீபன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்டீபன் மீது பாலியல் வன்புணர்வு வழக்கு பதிவாகியுள்ளது.
உடல் ரீதியாக ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அருமனை ஸ்டீவன் உடல் ரீதியாக ரொம்ப இது பண்ணியிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்காங்க. அப்புறம் வீடியோ வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க.
மட்டுமல்ல, பெண்களுக்கு பணத்தை கொடுத்து அதை அவர்கள் திருப்பி கொடுக்க இயலாத போது அதை பயன்படுத்தி அவர்களிடத்திலே உல்லாசம் அனுபவிக்கக்கூடிய விதத்திலே பேசி அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருவன். இதை குறித்து அவன் பேசின ஒரு ஆடியோவை பாருங்கள், எப்படி லாவகமாக பேசி பெண்களை இழுத்துக் கொள்கிறான் என்று சொல்லி.
அப்ப நான் வாரம் செல்ல மக்களா காலத்தை பத்து மணிக்கு நம்ம வந்து நடக்குது நடக்க நம்ம நடக்குது நடக்கல.
பத்து மணிக்கு பத்து மணிக்கா?
ஆ எப்ப சொன்னாலும் வரேன். நீ வாரம் சொல்லு,
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் இருந்துட்டு போவீங்க சொல்லுங்க தங்கம்.
நீ சொல்லி நான் ஒன்னுன்னா ஒன் ஹவர்னா ஒன் ஹவர், ஒன்றரை ஹவர்னா ஒன்றரை ஹவர், நீ எவ்வளவு நேரம் சொல்லுறியோ அவ்வளோ நேரம்
ஒரு மணி நேரத்தில் போவீங்களா தங்கம்?
கரெக்டா போனேன்.
கரெக்டாக ஒரு மணிக்கு உள்ள போயிடணும்.
ம்
ஏன்னா வந்து எங்கள் அக்கா வந்து அவள் பத்தரை மேலே தான் வருவாள்.
சரி சரி மக்களே, பிள்ளைகளை பிள்ளைகள்
பிள்ளைங்கள நான் வந்து நாளைக்கு ஒரு நாளும் காலையில் எங்கள் அண்ணிக்கு வீடு கிட்ட தான் இருக்குது, அந்த வீட்டு.
ம் ம் சரிம்மா, சரி, okay, bye bye, good night மக்களே.
Okay okay, bye, good night. உம்மா.
செல்லம்.
ம் ம் ம்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இப்படிப்பட்ட உபச்சாரக்காரன் அவனே சொல்லிக் கொள்கிறான், நான் என்னது ஒரு தரை என்று சொல்லி.
நான் வந்து ஒரு தர என்ன நல்லவன்னு நீங்க நினைச்சா அது நீங்க தான் குற்றவாளி.
இப்படிப்பட்டவனைத்தான் மோகன் சி லாசரஸ் எப்படி பேசுகிறார்?
ரொம்ப ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மட்டுமல்ல, இவன் மோகன் சி சொன்னால் நான் எதை வேண்டுமானாலும் கேட்பேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் மோகன் சி லாசரஸ் சொன்னால் கேட்பேன் என்று சொல்கிறவன்,
நான் உலகத்துல எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவர் சில வார்த்தைகள் சொன்னா உடனே
அப்ப மோகன் சி லாசரஸ் என்ன சொன்னாலும் கேட்பான் என்று சொன்னால், அப்ப மோகன் சி லாசரஸ் சொல்லியிருக்க வேண்டியதுதானே இவனிடத்துல, இந்த ரவுடி தொழிலை எல்லாம் விட்டுவிடு, கிறிஸ்தவத்தின் பேரில் அரசியல் செய்வதை விட்டுவிடு என்று சொல்லி இருக்கிற வேண்டியதானே, இவன் கேட்டிருப்பான் அல்லவா? அப்போ மோகன் சி லாசரஸ் வெளியிலே பேசும்போது நல்லவனை போலவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனை போலவும் பேசிக் கொள்கிறான். ஆனால் அவர்களுக்கு பின்புலத்தில் இருக்கிற கூட்டாளிகள் எல்லாம் தங்களுடைய சுயலாபத்திற்காக பணக்காரர்கள், மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், ரவுடிகளாகத்தான் இருக்கிறார்கள். இந்த மோகன் சி லாசரஸுக்கும் அவருடைய சகலை காட்ஃப்ரே நோபலுக்கும் ஒரு பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பித்தது. அந்த நேரத்திலே மோகன் சிக்காக இந்த காட்ஃப்ரே நோபலை இந்த அருமனை ஸ்டீபன் மிரட்டினதாக அவனே பெருமையாக பேசிக் கொள்கிறான்.
ஹார்ட் பிரே ஹார்ட் பிரேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரிலேட்டிவ் ஒருத்தன் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் தான் சொன்னா கேட்க மாட்டான். போய் போய் தகராறு பண்ணோம்.
இந்த அருமனை ஸ்டீபன் அப்படின்னா உலக புகழ் பெற்றுட்டார் அவர். ரொம்ப ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர்.
ஆமாம், அந்த அருமனை ஸ்டீபன் என்கிறவன் ஆண்டவர் மீது ரொம்ப அன்பும் வைராக்கியமுள்ள நபர்தான். ஆனால் அந்த ஆண்டவர் யார் தெரியுமா? அருமனை ஸ்டீபனுடைய ஆண்டவர் யார் தெரியுமா? உண்மையான ஆண்டவர் அல்ல, மோகன் சி லாசரஸ் தான் அருமனை ஸ்டீபனுடைய ஆண்டவர். இதை நான் சொல்லவில்லை, அந்த அருமனை ஸ்டீபனே சொல்லுகிறார்.
மோகன் சி லாசரஸ் அண்ணன் என் உயிர், அவருக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்.
அப்போ அந்த மோகன் சி லாசரஸ் மட்டுமல்ல, எனக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் பெரும்பாலும் மக்களுக்கு முன்பாக வெளிவேஷம் போடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையோ தங்களுடைய சுயலாபத்திற்காக, தங்களுடைய பேப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அடியாட்கள், தவறான நபர்கள் அவர்களோடு தான் கூட்டு வைத்திருக்கிறார்கள். அவர் மோகன் சி லாசரஸ் கூட்டத்திற்கு எவ்வளவோ ஏழை மக்கள் போகிறார்கள். அவர்களுடைய வீடுகள், திருமண நிகழ்ச்சிகளுக்கு அவர் கலந்து கொண்டதுண்டா? இல்லை. ஆனால் அருமனை ஸ்டீபன் ஒரு கேடு கட்டவன், அப்படிப்பட்டவன் வீடுகளுக்கு திருமணத்துக்கு போகிறார்கள்.
அவர்களை நல்லவர்கள் என்று சொல்லி சாட்சி பொய் சாட்சி கொடுக்கிறார்கள். எப்படி இருக்கிறது? இதோ இது மோகன் சி லாசரஸ் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறாரா? இல்லை, இந்த அருமனை ஸ்டீபனோடு எல்லா பெந்தகோஸ்தைக்காரர்களும் இணைந்து பயணிக்கிறார்கள். பாருங்கள், இங்கே இருக்கிறது எல்லாம் பெந்தகோஸ்தைக்காரர்கள். இவனுடைய வீட்டு திருமணத்தை நடத்தி வைத்தது சிஎஸ்ஐ பிஷப் தான். ரெண்டு பிஷப் பாருங்கள். அப்போ பணக்காரர்களாக இருந்தால், ரவுடிகளாக இருந்தால், மதத்தை வைத்து அரசியல் செய்து செல்வாக்குள்ளவனாக இருந்தால் கிறிஸ்தவத்திலே பெரிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் வந்து கொண்டு நிற்பார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்கிறவருக்கு என்ன இல்லை? வேதாகம அடிப்படையிலான எந்த கொள்கையும் கிடையாது, ஒழுக்க நெறி சார்ந்த எந்த வரையறையும் கிடையாது. பணம், செல்வாக்கு, பதவி, அந்தஸ்து இவைகளை பார்த்துதான் மக்களோடு கூட்டு சேர்கிறார்கள். அவர்களை நல்லவர்கள் என்று சொல்லி பொய்யாய் மக்கள் முன்பாக புகழுவார்கள்.
ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர், இந்த நல்ல இருதயம் உள்ளவர்கள்.
அன்புக்குரியவர்களை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் ஏதோ புனிதர்கள் போல அவர்கள் கூட்டங்களுக்கெல்லாம் சென்று அவர்கள் ஜெபித்தால் எனக்கு இது நடக்கும் நடக்கும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அவர்களே கடவுளை நம்பாமல் தங்களுடைய பாதுகாப்புக்காக, தங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடவுளை நம்பவில்லை, மாறாக இந்த ரவுடிகளோடு சவகாசம் வைத்திருக்கிறார்கள். சமீபத்தில் இந்த சார்லஸ் ரோ என்கின்றவன் தன்னுடைய சர்ச்சுக்கு வருகிற பெண்ணோடு உல்லாசமாக இருந்து அதே வீடியோ எடுத்து ரசித்துக் கொண்டு இருப்பதை வழக்கமாக கொண்டிருந்தவன் மாட்டினான். மாட்டின பிறகு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? திருந்தவில்லை. பதிலுக்கு என்ன சொன்னான்? என்னை மிரட்டுகிறவனாக மாறினான். அவன் என்ன சொன்னான்? என்கிட்ட ரவுடிகளில் இருக்கிற காசிமேட்டு பகுதியில் உள்ள மக்கள் ரவுடிகள், அவர்கள் வெட்டி கடல்லே போடுவார்கள், நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நான் பாவம் பார்த்து மன்னிச்சு விடுறேன் என்கிறது போல பேசினான்.
காசிமேடு பகுதின்னு சொல்லுவாங்க. பயங்கரமான ரவுடிகள் இருந்த ஒரு ஏரியா. நாலு கொலை பண்ணுவாங்க, அஞ்சு கொலை பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. பாஸ்டர் இவர் பேசுறாரு, இவர் நம்பர் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இவர் ஆளை செட் பண்ணியாச்சு, நீங்க ஊன்னு சொல்லுங்க, நான் கடல்ல இறக்குறேன், ஆளை வெட்டி போடுறேன் எப்படின்னு.
அடுத்து சொன்னான், கர்த்தர் எனக்காக கடவுள் யுத்தம் பண்ணுவார்
கர்த்தர் யுத்தம் செய்வார். மீண்டும் சொல்றேன், நான் இந்த யூடியூபரை நான் மன்னிக்கிறேன், அந்த தினோன்னு சொல்லிட்டு.
என்று சொல்லி வெளியில மக்கள் முன்பாக யோக்கியன் போல பேசிவிட்டு பலர் மீது போலீசிலே புகார் கொடுத்து அவர்களை மிரட்டி வீடியோக்களை நீக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நிர்பந்தித்தான். அதற்கு இந்த சார்லஸ் ஜே கூட்டாளியாக இருந்தான். யூடியூப் இடத்திலே பொய்யாக கம்ப்ளைண்ட் கொடுத்து வீடியோக்களை நீக்கும்படியாக முறையிட்டான். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் என்று சொல்லி வேஷமிட்டுக் கொண்டு திரிகின்ற இவர்களை நம்பாதிருங்கள். அவர்கள் உங்களுக்கு போதிக்கும் போது கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லி, அதுவும் வேதாகமத்தின் அடிப்படையிலான கர்த்தரை குறித்து பேசவும் செய்யாமல் தங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்காக தங்களிடத்திலே வரவழைப்பதற்கு ஏதுவாக கர்த்தரை அவ்விதமாக உங்களுக்கு காண்பித்து கடவுளை குறித்து தவறான நம்பிக்கையை தான் விதைப்பார்கள். அதே வேளையிலே கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லி மக்களுக்கு சொல்லுகிற இவர்கள் தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது அவர்கள் கடவுளை நம்புவதில்லை, மாறாக தவறான வழிகளிலே, துன்மார்க்கனமான வழிகளிலே தான் பயணிக்கிறார்கள் என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே மனுஷர்களை நம்பாதிருங்கள், தங்களை ஊழியக்காரர்கள் என்று சொல்லி வேஷமிட்டு திரிகிறவர்களை நம்பி ஏமாந்து போகாதிருங்கள். வேதாகமத்தை திறந்து படியுங்கள், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் வேதாகமத்தை திறந்து படித்து சத்தியத்தை புரிந்து கொள்வீர்கள் என்றால் உண்மையிலே தேவனுக்கு என்று ஊழியம் செய்கிறவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். கள்ளர்களையும் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை விட்டு விலகவும் முடியும். தயவு செய்து அதை முயற்சி செய்யுங்கள்.